குடிபோதையில் தகராறு செய்த தந்தையை தாக்கிய மகன் தந்தையின் நிலைமை கவலைக்கிடம் என்பதாகவும் இன்னும் ஒரு தகவல் தரப்படுகிறது. குடிபோதையில் தகராறு செய்த தந்தையை தாக்கிய மகன் தந்தையின் நிலைமை கவலைக்கிடம் என்கிற செய்தியை பார்க்கிற பொழுது எப்படி இருக்கிறது. எனவே தந்தை மகன் தாக்கியத்தில் படுகாயமடைந்த தந்தை கேகாலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரம்புக்கனை பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கிறது. சம்பவத்தில் மகன் கூரிய ஆயுதத்தால் தன் தந்தையின் ஆணுறுப்பை வெட்டியுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர் ஆபத்தான நிலையில் கேகாலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கிறார்கள். ரம்புக்கன யட்டகம என்ற இடத்தில் வசிக்கும் ஐம்பத்தெட்டு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையை இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார். படுகாயமடைந்த தந்தை மனைவியுடன் தொடர்ந்து தகராறு செய்து வந்துள்ளதாகவும் போலீஸ் விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கிறது. காயமடைந்தவருக்கு இருபத்தெட்டு முதல் முப்பத்தைந்து வயதுக்கு இடைப்பட்ட மூன்று ஆண் பிள்ளைகள் உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். சம்பவத்தினம் இரவு ஏழு முப்பது மணியளவில் தந்தை மதுபானம் அருந்துவிட்டு வீட்டுக்கு வந்து வழமை போன்று மனைவியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இதன்போது கோபமடைந்த இருபத்தெட்டு வயது மகன் தனது தந்தையை கூறிய ஆயுதத்தால் தாக்கியதில் அவரது ஆண் உறுப்பு துண்டிக்கப்பட்டது. காயமடைந்தவர் இரவு வீட்டில் இருந்து வெளியில் வந்து காட்டுக்குள் மறைந்திருந்ததுடன் பின்னர் ஆபத்தான நிலையில் ரம்புக்கனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கிறார்கள். ரம்புக்கன வைத்தியசாலையிலிருந்து மேலதிக சிகிச்சைக்காக கேகாலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதோடு காயமடைந்த நபருக்கு கேகாலை பொது வைத்தியசாலை சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். தற்போது காயமடைந்தவர் ஆபத்தான நிலையில் கேகாலை பொது வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வருவதோடு சந்தேக நபரின் மகன் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே தந்தை தாயை கொடுமைப்படுத்தியதால் மகனுக்கு ஏற்பட்ட கோபத்தினால் வந்த விளைவாக இதனை நாங்கள் பார்க்கலாம்.